அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். ஆலத்தூர் களஞ்சியத்தில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வாழ்வியல் சிந்தனையின் தலைப்பு வருமான வரி. இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவரும் வருமான வரி பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். நம் வருமான வரித்துறையில் வருமான கணக்கெடுக்கும் முறை, இந்தியாவின் குடியுரிமை முறை மற்றும் வரி விதிப்பு முறை அன்று மூன்றாக பிரித்துள்ளனர். அதில் வருமான கணக்கெடுக்கும் முறை நிதியாண்டு, மதிப்பீட்டு ஆண்டு என்று இரண்டு உள்ளது. நிதியாண்டு என்பது ஏப்ரல் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தொரு வரையிலான காலகட்டமாகும். மதிப்பீட்டு ஆண்டு என்பது நிதியாண்டுக்கு பிறகு வரும் ஆண்டாகும். இதில் வருகின்ற நிதியாண்டு அறிக்கையில் மதிப்பீட்டு ஆண்டு இனிமேல் இருக்காது. அடுத்ததாக இந்தியாவின் குடியுரிமை முறை. இந்தியாவில் நாம் வாழும் நாட்களை பொறுத்து மூன்று வகையாக பிரித்துள்ளனர். அதில் ஒன்று இந்தியாவில் வாழும் இந்தியர்கள், இந்தியாவில் எப்பொழுதாவது வா வசிக்கும் இந்தியர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள். இதில் இந்தியாவில் வாழும் இந்தியர்களுக்கான விதிமுறைகள்: அவர் நடப்பாண்டில் மொத்தமாக அறுபது நாட்களுக்கு மேலும், கணக்கெடுக்கும் ஆண்டு ஆண்டுக்கு முந்தைய ஆண்டில் மொத்தமாக நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்களுக்கு மேலும், அல்லது கணக்கெடுக்கும் ஆண்டிற்கு முந்தைய நாலு ஆண்டுகளில் மொத்தமாக முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கு மேல் இந்தியாவில் இருந்திருக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு அடுத்ததாக இந்தியாவில் எப்பொழுதாவது வசிக்கும் இந்தியர்கள், அதற்கான விதிமுறைகள்: அவர் கணக்கெடுக்கும் ஆண்டில் முந்தைய பத்தாண்டுகளில் ஒம்பது ஆண்டுகள் இந்தியாவில் வசித்திருக்கக்கூடாது, அல்லது கணக்கில் எடுக்கப்படும் ஆண்டின் முந்தைய ஏழு ஆண்டுகளில் மொத்தமாக எழுநூற்றி இருபத்தி ஒம்பது நாட்கள் அல்லது அதற்கு குறைவாக இந்தியாவில் வசித்திருக்க வேண்டும் வேண்டும். மூன்றாவதாக வெளிநாடு வாழ் இந்தியர்கள். அது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் மேல் இந்தியாவில் இருக்கக்கூடாது. அவர் இந்திய குடிமகனாக இருந்தாலும் சரி, வம்சாவளியாக இருந்தாலும் சரி, அது பணிக்கு அல்லது தொழில் வர்க்கத்தின் வர்த்தகத்தின் மூலமாக வெளிநாட்டில் தங்கியிருக்க வேண்டும். இது நடப்பு நிதியாண்டில் இது இந்தியாவில் எப்பொழுதாவது வா வசிக்கும் இந்தியர் என்ற வகை இருக்காது. அடுத்ததாக வருமான வரி விதி வரி விதிப்பு. வருமான வரி விதிப்பு இரண்டாக பிரிக்கப்பட்டு வசூலிக்கப்படுகிறது. ஒன்று மாதாந்திர வரி வருமானம், இரண்டாவதாக மூலதன ஆதாய வருமானம். மாதாந்திர வரி வருமானம் என்பது ஒருவர் பெறும் ஊழியம், மாதாந்திர ஊழியம் அல்லது சுயதொழில் செய்து வணிகராக இருந்து பெறும் ஊழியம், வாடகை வாடகை வருமானம், சேமிப்பு வட்டிகள் மற்றும் வைப்பு நிதான வட்டிகள் அனைத்தும் அடங்கும். இது ஒரு முறையாக வசூ வரி வசூல் செய்யப்படுகிறது. அடுத்தது மூலதன ஆதாய வருமானம். அது இரண்டாக பிரிக்கப்பட்டு வசூல் செய்யப்படுகிறது. குறுகிய காலத்தில், அதாவது இருபத்தைந்து நாலு மாதத்துக்குள் ஒரு நிலத்தை வாங்கி விற்று அதில் கிடைக்கும் லாபம், அல்லது பங்கு சந்தையில் முதலீடு செய்து பன்னெண்டு மாதத்துக்குள் குறைவாக அதனை விற்று கிடைக்கும் லாபம், இரண்டும் சேர்த்து ஒரு லட்சத்துக்கு மேல் வந்தால் இருபது சதவீதம் வருமான வரி கட்ட வேண்டும். அதா அடுத்ததாக நீண்டகால வருமானம், அதாவது ஒருவர் நிலத்தினை வாங்கி இருபத்தி நாலு மாதங்களுக்கு மேலாக விற்று அதில் வரும் லாபம், அல்லது பங்கு சந்தையில் முதலீடு செய்து பன்னெண்டு மாதங்களுக்கு மேல் வைத்திருந்து விற்று அதில் கிடைக்கும் லாபம், இது இதில் வரும் வருமானத்தில் பன்னெண்டு புள்ளி ஐந்து பெர்சன்ட் வருமான வரியாக கட்ட வேண்டும். வரும் நிதியாண்டில் இந்த வருமா மாதாந்திர வருமான வரியும் மூலதன ஆதார வருமான வரியும் ஒன்றாக இணைத்து டைரக்ட் டாக்ஸ் கோடு என்று வர உள்ளது. இதனால் நமக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும் என்று கூறுகின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம். என் பணி விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.